எம்மா எம்மா ராதிகா, அம்மா இங்க தாம்மா இருக்கேன், இங்க வா. என்ன மக்கா, மருமைய வேலைக்கு போயிட்டாங்களா? ஆ ஆ போயிட்டாங்கம்மா, அனுப்பி விட்டுட்டே வாரேன். ஏன் மக்கா ராதிகா கோவமா இருக்க? காலையில சாப்பிடலையாம்மா? அதெல்லாம் சாப்பிட்டுட்டு தாம்மா வந்தேன். மூணு இட்லியும் தக்காளி சட்னியும் என் மாமியார் தான் வச்சு கொடுத்தாங்க. அப்புறம் ஏன் மக்கா கோவமாவே இருக்கிற மாதிரி இருக்க? அம்மா, என்னைய நீ நல்லா ஏமாத்துறம்மா. என்னடி சொல்ற? நான் என்ன உன்னை ஏமாத்துனேன்? அம்மா, எங்க வீட்டு பக்கத்துல ஒருத்தவங்களுக்கு ஆடி சீரு வண்டி வண்டியா கொண்டு வந்து இறக்குறாங்கம்மா. ஆமாக்கா, புதுசா கல்யாணம் முடிஞ்சிருக்கு, அதான் ஆடி சீரு வந்து இறக்குறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு வருஷம் ஆயிருச்சாம். ஆனா இப்பயும் ஆடி சீரு கொண்டு வந்து இறக்குறாங்களாம். அத பார்த்ததுல இருந்து என் மாமியார் என்னை கிளியா கிழிக்கிறாமா. ஏண்டி உன் மாமியார் உன்னைய போட்டு கிழிக்கிற? உனக்கு என்ன கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆச்சு, கல்யாணம் முடிஞ்சு அஞ்சு வருஷம் ஆயிருச்சுல, அப்புறம் என்ன? உனக்கு மொத ஆடி அன்னைக்கு ஒரு லாரி வண்டி நிறைய சீரா கொண்டு வந்து இறக்கி வச்சேனே, அதெல்லாம் கண்ணு தெரியலையா அவளுக்கு? எம்மா, நீ ஒரு லாரி நிறைய ஆடி சீர் கொண்டு வந்ததெல்லாம் உண்மைதாம்மா. ஆனா என் மாமியார் வருஷ வருஷம் வருதுல ஆடி, அதுக்கு பூரா நீ சீர் கொண்டு வருவேன்னு எதிர்பார்க்குதுமா. அடி சக்க நானா, ஊரா விட்டு நெய்யே என் பொண்டாட்டி கையே நானா. நான் பத்தாயிரம் இருபதாயிரத்துக்கு பொருளை வாங்கி போட்டா அவ நோகாம அவ மக வீட்டுக்கு பேக் பண்ணி கொடுத்து விட்டுறா.
என்ன என் நாத்தனாரு வீட்டுக்குள்ள வரும்போதே அலறிக்கிட்டு வாரா? இப்படி எல்லாம் வரமாட்டாளே. வீட்டுக்குள்ள வந்தாலே அடுப்படியை நோக்கி தானே வருவா. என்ன சமைச்சிருக்கீங்க, என்ன வச்சிருக்கீங்கன்னு என்னன்னு ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வருவான்.
அம்மா, எனக்கு அதெல்லாம் தெரியாதும்மா. எனக்கு ஆடி சீர் எப்படியாவது வாங்கிதாம்மா. என் மாமியார் என்னை கிழிச்சுக்கிட்டே கிடக்காம்மா. அடியே ராதிகா, என்னடி உன் மாமியார் ஆடுற ஆட்டத்துக்குலாம் ஆட முடியுமா? இப்பெல்லாம் பொருள் வாங்குறதுன்னா ஐயாயிரம் பத்தாயிரம் ஆகாதடி, முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஆகும். அம்மா, எனக்கு அதெல்லாம் தெரியாதும்மா. அண்ணன் நல்லா தானே சம்பாதிக்கிறாங்க, எனக்கு ஆடி சீரு வாங்கிதாம்மா. இங்க பாருடி, ஆடி சீரு வாங்கி கொடுக்கறதுல ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. உன் மாமியார் அப்படியே அள்ளி அவ மக வீட்டுல கொடுத்துறாள்ல.
ம் இப்பதானே புரியுது ராதிகா எதுக்கு கத்திக்கிட்டு வந்தான்னு. ஏதாச்சும் இந்த வீட்டுல இருந்து எடுத்துக்கிட்டே இருக்கணும். அத்தாடி என்ன பொம்பளையோ போ. ஆடிச்சீர் வேணுமாம்ல, ஆடிச்சீரு. கல்யாணம் முடிஞ்சு அஞ்சு வருஷத்துக்கு மேல ஆகுது, ஆடிச்சீர் கொண்டு வராங்க. ஆடிச்சீரு ஒழுங்கா மாமியார் வீட்லயா இருக்கா? ரவ்வும் பகலும் இந்த வீட்டுலதான் இருக்கா. இதுல தனியா வேற ஆடிச்சீர் வேணுமாக்கும். ஆடிச்சீரு.
அம்மா, ஒவ்வொரு நாளும் என் மாமியார்ட்ட கிளிலாம் வாங்க முடியாதும்மா. தயவு செய்து வாங்கி கொடுமா, நானும் கெத்தா இருக்கணும்ல. அடியே, அதுக்கு காசுக்கு எங்கடி போறது? அம்மா, அண்ணன்ட்ட கேளுமா. நீ கேட்ட அண்ணன் என்ன இல்லைன்னு சொல்ல போறாங்க? எனக்குன்னு அண்ணன் அள்ளி அள்ளி தருவாங்கம்மா. அந்த காசை வச்சு நீ பொருள்லாம் வாங்க வேணாம், ஏதாச்சும் நகையா வாங்கிட்டாமா. இப்ப அட்டிய போடுறதாமா பேசணும், எனக்கு ஒரு அட்டியை வாங்கிட்டாமா.
அடிய நாத்து, நீ விவரம் தாண்டி பேக்கு மாதிரி இருந்துகிட்டு என்ன தந்திரம் பண்ற? நகை விலை பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு விக்குது பாரு. இவ கேட்டவொடனே நகை வாங்கி கொடுக்கறது. நகை ரேட்டு எகறிக்கிட்டு போகுது. அட்டிய வேணுமாம்ல, அட்டிய. கழுத்தே இல்லாத கழுத்துக்கு அட்டிய ஒரு கேடு.
அடியே என்னடி ராதிகா, நீனு புரியாம பேசிக்கிட்டு இருக்க. இப்ப இருக்கிற நகை ரேட்டுக்கு நகையெல்லாம் வாங்க முடியுமாடி? அண்ணன்ட்ட கேட்டா கிளிப்பாண்டி. அம்மா என்னம்மா இப்படி சொல்ற? அப்ப நான் என் மாமியாருக்கு நான் கிளி வாங்கிக்கிட்டே இருக்கவா? என்னம்மா நீ? மக்கா மக்கா அழுகாத மக்கா, ஆனா உன்னால கண்ணீரை வடிக்கிறியே.
என் நாத்து அழுதழுதே எல்லாத்தையும் சாதிச்சிருவாள்ல, என்னதான் நடக்குதுன்னு பொறுத்து இருந்து பாப்போம்.
அம்மாடி ராதிகா, அழுகாதம்மா அழுகாதம்மா. சரி சரி, நான் போய் நகை கடையில என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வாரேன். எங்க அம்மா எனக்கு நகை வாங்கி தர போறாங்களே, நகை வாங்கி தர போறாங்களே. ஏன் மக்கா நகையெல்லாம் வாங்க போகல, போய் விசாரிச்சுட்டு வரலாம் தான் போறேன். எம்மா நகை கடைக்காரர் நம்மளுக்கு தெரிஞ்சவர் தானம்மா, முன்ன பின்ன இருந்தாலும் நகையை வாங்கிட்டு வந்துருமா கையோட. அண்ணே கொஞ்சம் கொஞ்சமா காசை கட்டிக்கிருவாங்க. சரிடி போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வாரேன். ஆ சரிம்மா சரிம்மா, போயிட்டு வாங்கம்மா. அம்மா சுத்தி வெள்ளை கல்லு நடுவுல சிகப்பு கல்லு வச்சு வாங்கிட்டு வாங்கம்மா. சரி மக்கா, உன் அண்ணிக்காரி ரூமுக்குள்ள இருக்கா. இப்ப வெளியில வந்து அத்தை எங்கன்னு கேட்டா பக்கத்து வீட்டு செல்லம்மா வீட்டுக்கு போயிருக்கேன்னு சொல்லு. ஆ சரிம்மா, அதெல்லாம் நான் சமாளிச்சிருவேம்மா, நீ பத்திரமா போயிட்டு வாமா.
கூட்டு களவாணிக ரெண்டும் சேர்ந்து ஏதோ பண்ண போகுதுக.
சரிம்மா, நேரம் ஆயிக்கிட்டு இருக்கு, சீக்கிரமா போய் வாங்கிட்டு வாங்கம்மா. ஆ சரிம்மா ராதிகா. என் தங்க கழுத்துக்கு நெக்லஸ் வர போகுது, அத போட்டா நான் மகாராணி மாதிரி இருப்பேன்.
ஆ, நகை கடைக்காரன் சும்மா தூக்கி கொடுப்பான் பாரு நெக்லஸ். ரெண்டு பவன் வாங்குறனால ரெண்டு லட்சம் தேவைப்படும் முடி. சின்ன பொண்ணு அலாட்டா இருந்துக்க. இப்ப ஏன் நகை கடைக்காரனுக்கு போனை போட்டு யாரு நகை கேட்டாலும் குடுக்காதீன்னு போனை போட்டு சொல்லுவோம். என் புருஷன் இரவும் பகலும் கடுமையா உழைக்கிறாரு, இவன் நோகாம நொங்குதீங்களான்னு பாக்குறாளே. போய் தொப்பி மண்டையன்ட்ட போய் கேட்க வேண்டிதானே.
அடியே சின்ன பொண்ணு, என்னடி சோகமா இருக்க? மரத்தடிக்கு வந்தாலே கலகல கல கலன்னு பேசிக்கிட்டு இருப்ப, என்னடி ஆச்சு?
நான் என்னத்தக்கா சொல்ல, எத சொல்ல?
அடியே என்னடி ஆச்சு, ஏன் இப்படி அழுகுற? அடியே நீ தானடி மித்தவளையெல்லாம் அழ வைப்ப, நீ ஏன்டி முசு முசுன்னு அழுகுறவ?
ஏக்கா, நானும் என் மாமியாரும் அந்யோன்யமா இருப்போம்க்கா. எனக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்னா என் மாமியார் பாக்கும், என் மாமியாருக்கு ஒண்ணுன்னா நான் பாப்பேன்க்கா. ஆனா என் நாத்தனார்காரி வந்ததுல இருந்து எங்க ரெண்டு பேருக்கு சண்டையை மூட்டி விடுறாக்கா.
அடியே நாத்தனார்னாலே கலக மூட்டிக்க தானடி. மாமியாரும் மருமகளும் ஒத்துமையா இருந்துடக்கூடாது, அப்படியே வயிறு பத்திக்கிட்டு எரிஞ்சிருமுடி.
பொழுது விடிய விட மாட்டாக்கா. என் வீட்டுக்கு ஓடியாந்துறாக்கா. காலை சாப்பாடு, மத்தியான சாப்பாடு, நைட்டு சாப்பாடு முத கொண்டு அள்ளிக்கிட்டு போயிராக்கா. சமைச்சு சமைச்சு என் கைரேகையே தேஞ்சு போச்சுக்கா.
ஏன் இப்படி பண்றான்னு தெரியலையே. புருஷன் வீட்டுல சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு ஒழுங்கா இருக்க வேண்டியதானே? ஆனா உனானா அம்மா வீட்டுக்கு அம்மா வீட்டுக்குன்னு ஓடி ஆந்துடுறா.
எல்லாம் என் மாமியார் குடுக்கற இடம் தான்க்கா. என் நாத்தனாரே சும்மா இருந்தாலும் ஓடியா ஓடியான்னு போனை போட்டு கூப்பிட்டுருதுக்கா. என் நாத்தனார் வீட்டுக்கு வர வரைக்கும் என் மாமியார் என்கிட்ட அன்பா பாசமா தான்க்கா பேசும். என் நாத்தனார் வீட்டு வாசப்படியை எடுத்து வச்சா போதும், என்னையே எரிஞ்செரிஞ்சு பேசுதுக்கா, திட்டிக்கிட்டே இருக்குக்கா. இப்ப கூட பாருக்கா, மகளுக்காக நகை எடுத்து கொடுக்க நகை கடைக்கு ஓடி இருக்குக்கா. என்கிட்ட ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை கூட சொல்லாம ஓடி இருக்குக்கா.
நகையா?
இப்ப எதுக்குடி நகை?
ராதிகா வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல யாரோ ஆடிச்சீர் கொண்டு வந்து கொடுத்தாங்களாம், எனக்கும் வேணும்னு அடம் புடிச்சுக்கிட்டு இருந்தா. அதான் எங்க மாமியாரு நகை வாங்க ஓடி இருக்குக்கா.
அட இது என்னடி கொடுமை, கல்யாணம் ஆன புது தம்பதிகளுக்கு தான் ஆடிச்சீரு கொடுப்பாங்க. உன் நாத்தனாருக்கு கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆச்சு, இன்னமும் ஆடிச்சீரு கேக்குறா?
ஆமா ராணியக்கா, இந்த கொடுமையை நான் எங்க போய் சொல்ல?
ஆனாலும் சின்ன பொண்ணு உன் நாத்தனாருக்கு இம்புட்டு ஆசையெல்லாம் இருக்கவே கூடாது, இப்படி பண்றா. இந்த ராதிகா எப்பயுமே இப்படித்தே சின்ன பிள்ளையில ரோட்ல ஒண்ணு போக விட மாட்டா. அதை வாங்கிட்டா இதை வாங்கிட்டான்னு அடம் பிடிச்சுக்கிட்டே கிடப்பா. அவங்க அம்மா வாங்கி தராம இருந்தா ஒழுசு ரோட்ல அழுது பிறந்து உருண்டுகிட்டே கிடப்பா.
ஏக்கா, நாங்களே வாயை கட்டி வயித்த கட்டி ஒரு இடம் பார்த்து வச்சிருக்கோம்க்கா. அதை வாங்கணும்னு சொல்லிட்டு காசு அதிகமா செலவு பண்ணாம சேமிப்பு பண்ணிக்கிட்டு இருக்கோம்க்கா. ஆனா இவ அதை வாங்கித்தா இதை வாங்கித்தான்னு போட்டு இம்சப்படுத்துறாக்கா.
ஏன் சின்ன பொண்ணு இவ்வளவு நடந்திருக்கு, உன் வீட்டுக்காருக்கு இதெல்லாம் தெரியாதா?
தெரியாதுக்கா, எல்லாம் என் மாமியார் தான் பிளான் போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கு. நாங்க சேமிப்பு பண்ணி வச்ச காசை எங்க அம்மா வீட்டுக்கும் வேற யாருக்குமாவதுக்கா கொடுக்க போறோம். எங்க நல்லதுக்காக தனக்கா சேர்த்து வைக்கிறோம். அது கூட புரியாம இப்படி பண்றாங்களேக்கா, மனசு ரொம்ப வலிக்குதுக்கா. அது எப்படித்தான் அந்த ராதிகாக்கு தெரியுதோ தெரியலக்கா. மூக்கு வேத்த மாதிரி வீட்டுக்கு வந்துடுறா. எனக்கு அதை வாங்கித்தாங்க இதை வாங்கித்தாங்கன்னு சொல்லி நச்சரிச்சுறாக்கா நச்சரிச்சுறாக்கா.
சரி சரி சின்ன பொண்ணு கவலைப்படாத, எல்லாம் உங்க குடும்பத்துக்காக நீ சேர்க்கணும்னு நினைக்கிற. ஆனா உன் மாமியார் காரி அப்படி நினைக்கலையே.
அக்கா இருந்தாலும் நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு சேர்க்கிறோம் தெரியுமா? என் மாமியார் காரி நோகாம அப்படியே அள்ளி கொடுத்துறாக்கா மகக்காரிக்கு. என் மாமியாருக்கு அவங்க மக மட்டும் நல்லா இருந்தா போதும்க்கா. நாங்க எக்கேடு கெட்டு போனா அதுக்கு என்னக்கா? நாங்களும் முன்னேறணும்னு நினைக்கிறோம். ஆனா அது இப்படி பண்ணா எப்படிக்கா முன்னேற முடியும்?
அடியே சின்ன பொண்ணு என்னடி இதுக்கு போய் இம்புட்டு அழுதுகிட்டு இருக்க, எல்லாம் சரியாயிருமுடி.
என்னக்கா சரியாகும்? நானும் இம்புட்டு நாள் பாத்துக்கிட்டு தானே இருக்கேன். இந்த ராதிகா அநியாயம் பண்றாக்கா. இப்ப கூட பாருங்கக்கா, மீன் குழம்பு நல்லா தள தள தளன்னு வச்சிருந்தேன். யாருக்கு வேணும் எவருக்கு வேணும்னா பார்க்க மாட்டாக்கா. எடுத்து சட்டி நிறைய ஊத்தி மடக்கு மடக்கு மடக்குன்னு குடிச்சிட்டாக்கா. என் புருஷனுக்கு நான் என்னத்தான் கொடுப்பேன்?
என்ன பொம்பளை இப்படி இருக்கா, மத்தவங்களுக்கு வேணும்னு ஒரு எண்ணம்லாம் இருக்காதா மனசுக்கு? சின்ன பொண்ணு இப்பதானே புரியுது, உங்க வீட்டுல உள்ள மீன் குழம்பு உன் நாத்தனார் கறி குடிச்சிட்டாளாக்கு, அதான் இம்புட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கியா?
அட போங்க சரோஜாக்கா, நீங்க வேற.
அடியே சின்ன பொண்ணு அங்க பாருடி, உன் மாமியார் வேக வேக வேகன்னு போய்கிட்டு இருக்கு.
ஆ, நகைக்கடையில நகை வாங்கிட்டு தான் போகுது ஓலக்கா. அங்க பாரு, கையில சகப்பு பெட்டி ஒண்ணு கையில வச்சிருக்கு.
அட ஆமாண்டி, சீக்கிரமா போய் என்ன ஏதுன்னு போய் பாரு போடி. நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஆடிக்கு எங்க அம்மா அட்டிகை வாங்கிட்டு வர போயிருக்காங்க. அந்த அட்டிகையை என் கழுத்துல போட்டா எப்படி இருக்கும்? ஏய், எங்க அம்மா வந்துட்டாங்க, நகைப்பெட்டியோட வந்துட்டாங்க. எம்மா வாமா வா, வந்து உட்காருமா. எம்மா எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நெக்லஸ் வாங்கிட்டு வந்திருக்க. ஆமாண்டி மக்கா, நீ கேட்ட மாதிரி தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். எம்மாடி திறந்து பாருமா, உனக்கு மாதிரி இருக்கானே. ஆ சரிம்மா. அம்மா நல்லா இருக்குமா. ஆ என்னம்மா கவரிங் நகை மாதிரி இருக்கு? அக்கா கவரிங் நகை மாதிரி இல்லம்மா, கவரிங் நகையே தான். அம்மா என்னம்மா சொல்ற? அடியே ராதிகா, நீ என்ன புது பொண்ணுன்னு நினைப்பா? வருஷ வருஷம் உனக்கு ஆடி சீர் குடுக்கறதுக்கு உனக்கு என்ன வேணுமா உன் புருஷன்ட்ட கேட்டு வாங்கி போடுடி. அதை விட்டுப்புட்டு இங்கெல்லாம் வந்துகிட்டு இருக்காத. பொண்ணு என்னடி உன் மாமியார் இப்படி பண்ணிருச்சு?
ஆமா ராணி அக்கா, என் மாமியார் கவரிங் நகையில வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கு.
இங்க பாருடி ராதிகா, என் மகன் கஷ்டப்பட்டு இந்த குடும்பத்தை காப்பாத்துவானா? அதை விட்டுப்புட்டு உனக்கே செஞ்சுக்கிட்டு இருப்பானா? அன்னைக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறப்பவே நகை நட்டுல நிறைய போட்டுதே கல்யாணம் பண்ணி கொடுத்தோம். இனிமே போடுறதுக்கு ஒண்ணு இல்லடி. ஏதாச்சும் வேணும்னா மருமையிட்ட கேட்டு வாங்கி போடு. எம்மா எம்மா என்னம்மா இப்படி சொல்ற? எப்ப பார்த்தாலும் ஆசை மகன் அருமை மகன் சொல்லிக்கிட்டு இருப்ப, இப்ப என்னமோ கவரிங் நகையை வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்க. ஏண்டி உன் அண்ணன்காரன் சம்பாதிக்கிறத பூரா உன்கிட்டயே கொடுத்துட்டேன்னா அவன் குடும்ப குட்டியெல்லாம் பார்க்க வேணாமாடி? நீ ஆடம்பரமா சொகுசா வாழ்றதுக்கு என் மகன் கஷ்டப்படணும்னு அவசியம் ஒண்ணும் கிடையாது. இனிமே உனக்கு ஏதாச்சும் தேவைன்னா மருமையிட்ட கேட்டு வாங்கி போடு. அம்பிட்டுட்டேன். நான் கூட உன் மாமியாரை என்னமோ ஏதோ நினைச்சிட்டேன்டி. பரவாயில்ல, உன் மேலையும் உங்க வீட்டுக்கார மேலையும் அக்கறையாத்தான் இருக்காங்க.
ஆமா ராணி அக்கா, நானே ஒரு நிமிஷம் எங்க மாமியார தப்பா நினைச்சிட்டேன். ஆனா எங்க மேல எல்லாம் இம்புட்டு பாசம் வச்சிருக்காங்க. அத்தே.
ஆமா சின்ன பொண்ணு, உன் நாத்தனாருக்காக பத்தியா கவரிங் நகை வாங்கி கொடுத்திருக்கேன், நல்லா இருக்கா?
ஆ ஆ நல்லா இருக்குதே.
அம்மா என்னம்மா மாமியாரும் மருமகளும் சேர்ந்து என்னை என்ன வெறுப்பேத்துறீங்களா? அடியே ராதிகா, இந்த கவரிங் நகையை தூக்கிட்டு ஒழுங்கா உன் மாமியார் வீட்டுக்கு ஓடிரு, இல்லைன்னா புடுங்கி என் மருமகிட்ட கொடுத்துருவேன். இந்த வீட்டோட வரவு செலவு எல்லா பொறுப்பும் என் மருமக கையில தான் இருக்கு. இனிமே உனக்கு என்ன வேணும்னாலும் என் மருமகிட்டயே கேட்டு வாங்கிக்க.
எத்தே, உங்க நல்ல மனசு தெரியாம உங்களை என்னமோ நினைச்சிட்டேன் தே.
இருக்கட்டும் மருமகளே, உன்னைய பத்தி எனக்கு நல்லா தெரியும்.
ம், சின்ன பொண்ணுவா கொக்கா. என் மாமியாரே என் பக்கம் இருக்கிறப்ப நான் எதுக்கு வருத்தப்படணும்? ராதிகா, உங்க மாமியார் வீட்டுக்கு போகலையாம்மா?
என்னடா இது, இன்னைக்கு முத ஆளா தண்ணிய புடிச்சிடலான்னு பார்த்தா யாரோ நம்மளுக்கு முன்னாடி குடத்தை வச்சுட்டு போயிருக்காங்களே. தண்ணிய திறந்து விடுறவன் பத்து மணிக்குள்ள தண்ணி வரும்ல சொன்னா அதே அரக்க பறக்க தலைய கூட கட்டாம ஓடியாந்து இங்க வந்து பார்த்தா தண்ணியும் வரல வெண்ணியும் வரல. தண்ணிய திறந்து விடுறவன் எல்லார்ட்டையுமே சொல்லிட்டு போயிருப்பான் போல இருக்கு. அதான் யாரோ உஷாரா வந்து மூணு குடத்தை போட்டுட்டு போயிருக்காங்க. நம்மதே லேட்டாக்கு.
என்ன ராணி அக்கா பைப்படிக்கு வந்துட்டு இப்படியா மலைச்சு போய் நின்றுகிட்டு இருக்கா? லயன்ல போடுக்கா.
ஆமா லயன்ல போடுறாங்க, ஏற்கனவே லயன் போட்டு வேண்டி கிடக்கு.
என்ன ராணி அக்கா, நீ தானே முதல்ல வந்த, அதுக்கு முன்னாடி யாருக்கா இம்புட்டு குடம் போட்டு வச்சிருக்கிறது?
தெரியலையேடி, தண்ணிய திறந்து விடுறவன் என்கிட்ட மட்டுமே சொன்னா நினைச்சுக்கிட்டு இருந்தேன்டி. அவன் எல்லார்ட்டையுமே சொல்லிருக்கான் போல இருக்கு. அதையும் அடுக்கி வச்சிருக்காளுக குடத்தை.
இன்னைக்காவது சீக்கிரம் தண்ணியை புடிச்சிட்டு கொண்டு போயிடலாம்னு சீக்கிரமா ஓடியாந்தேன். இங்க பார்த்தா வரிசையில அடக்கி வச்சிருக்காளுக.
அடியே வீட்ல வேற நிறைய வேலை கிடக்குடி. நான் வேணா குடத்தை அடுக்கி வச்சுட்டு போறேன். தண்ணி வந்தோட சத்தம் போடுறியா?
அக்கா பைப்படியில நான் மட்டும் மொட்டு மொட்டுன்னு எப்படிக்கா உட்கார்ந்து இருக்கிறது? நீனு உட்காருக்கா, இன்னும் கொஞ்ச நேரத்துல தண்ணி வந்துரும்.
சரிடி, நீ சொல்றதும் சரிதான். குடத்தை வச்சுட்டு போனா வேற எவ்வளவு வந்து குடத்தை மாத்தி வச்சு புடுவாளுக. இல்லைன்னா புது குடமா இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு கூட போயிருவாளுக.
எக்கா எந்த நேரம் பார்த்தாலும் வீட்டுல வேலை பார்த்துக்கிட்டு தானக்கா கிடக்கா. சேத்த உட்கார்ந்து இருந்து புடிச்சிட்டு போக்கா.
என்ன ராணி அக்கா பைப்படியிலே உட்கார்ந்துகிட்ட, ஏன் தண்ணி குடிக்கலையா? வசந்தி, தண்ணி எங்க வந்துச்சு குடிக்க? தண்ணி திறந்து விடுறவே அப்படியே போயிட்டானே, இன்னுமா தண்ணி வரல?
வரல வரல உட்காருங்க எல்லாரும், வந்தவன புடிச்சிட்டு போவோம். தண்ணி குடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது, தண்ணி தவிக்குது. அட சந்தன கொடுத்து தேனே நான் சந்திச்ச அழகிய மானே, அலறாத மல்லிகை பூவே கொஞ்சம் மன இறங்கு. தண்ணி குடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது, மனசு தவிக்குது.
ஏ எப்பா, இவ ஒருத்தி சும்மாவே கிடக்க மாட்டாளே. இவ பெரிய குரல் வள இருக்கிற மாதிரி பாடிக்கிட்டே தான் கிடப்பாங்க. கேட்க முடியல, சும்மா இருத்தா.
ஏ சரோஜாக்கா இப்படி மொட்டு மொட்டுன்னு பைப்படியில உட்கார்ந்து இருந்தா பொழுது போகாதுல. அதான் உங்களுக்காக என்டர்டெயின்மெண்ட்டுக்கு நான் பாட்டு பாடிக்கிட்டு கிடக்கேன்.
அடியே அதுக்கு ஏதாவது பேசிக்கிட்டாவது இருக்கலாம்ல. நீ பாடுறேன்னு சொல்லிட்டு என் கழுத்த இருக்காதத்தா.
ஏ வசந்தி அக்கா, என் குரலும் நல்லா தானே இருக்கு. என் குரலை பார்த்துட்டு விஜய் டிவில சூப்பர் சிங்கர்ல கூப்பிட்டாங்க, அமெரிக்கால கச்சேரிக்கு கூப்பிட்டாங்க, கிராமத்துல இருக்கிற கச்சேரிக்கு கூப்பிட்டாங்க. என் கர்ரகா நான் அங்கையெல்லாம் போகாம இந்த பைப்படியில உட்கார்ந்து கிடக்கேன்.
சின்ன பொண்ணு, நேத்து காலையில உன் மாமியார் சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்துச்சேடி, எதுவும் சண்டையாடி?
வேற அணியக்கா உங்க வீடு வரைக்குமா கேட்டுச்சு?
ஆமாண்டி, அதனாலதானே கேக்குறேன்.
அக்கா நான் காலையில நல்லா கொரட்டை விட்டு தூங்கிக்கிட்டு கிடந்தேக்கா. மூசு மூசு மூசுன்னு ஒரே சத்தம், என்னால தூங்கவே முடியலக்கா. என்னன்னு எந்திரிச்சு பார்த்தா என் மாமியார் தான் மூசு மூசுன்னு அழுதுகிட்டு கிடக்கு.
ஏண்டி, உன் வீட்டுக்காரர் எதுவும் திட்டிட்டாங்களா?
அட அது ஒண்ணும் இல்லக்கா, என் மாமியாருக்கு நான் மரியாதை கொடுக்க மாட்டேனா, அது கேக்குறத செஞ்சு கொடுக்க மாட்டேனா, வீடு வாசல சுத்தம் பண்ண மாட்டேனா, அதுக்காக ஒப்பாரி வச்சு அழுகுதுக்கா. என் புருஷனும் என் மாமியாருக்கும் சப்போர்ட்டாவே பேசுறாருக்கா. நான் எனக்கா வெட்டியாவா இருக்கேன்? நானும் நாலு இடத்துக்கு போய் வேலை பார்த்துட்டு தானக்கா வாரேன்.
அடியே சின்ன பொண்ணு, நாலு இடத்துல போய் நீ வேலை பாக்குறியா? எங்கடி போய் வேலை பாக்குற?
ஆ நான் காய்கறி கடைக்கு போறேன், தண்ணி குடிக்க போறேன், குப்பை கொட்ட போறேன், வீட்டை கூட்டுறேன், இதெல்லாம் வேலை இல்லையா? நானும் வேலை தானக்கா பாக்குறேன்.
அடியே சின்ன பொண்ணு, உன் மாமியார் வயசானவங்க தானடி, மரியாதை கொடுத்தாதான் என்ன, அதை நீ மதிக்கவே மாட்டியே.
ஏ சரோஜாக்கா, என் மாமியாருக்கு மரியாதை கொடுத்தாலும் நல்லது பல்லது செஞ்சு கொடுத்தாலும் என்னைய பத்தி நாலு வீட்டுல குறைதான்க்கா சொல்லும். என்னைய பத்தி எனக்கு நல்லது சொல்லிருக்கு. அதனால அதை பத்தி நான் கண்டுக்கிறதே இல்லக்கா. நீ என்ன வேணாலும் கத்திக்கிட்டு கெட, நான் காது கேட்காத மாதிரி இருந்துட்டு போயிருதுக்கா. நம்மளுக்கு எதுக்கு வம்பு தும்பு? ஏ ராணி அக்கா, உன் வீட்லயும் தான் ஒரு கிளடி இருக்கு, இந்த மாதிரியா இருக்கு. காலையிலே எந்திரிச்சோனே பசி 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 பசின்னு சொல்லி கழுத்தா இருக்குதுக்கா. தூங்கிக்கிட்டு இருக்கும் போது எப்படி நான் சோறாக்க முடியும்? நானே எந்திரிக்கிறது பத்து மணி, பத்து மணிக்கு மேலதானே சோறாக்கி கொடுக்க முடியும்.
ஏட்டி சின்ன பொண்ணு, வயசானாலே இப்படி தாண்டி கத்திக்கிட்டு கிடப்பாங்க. என் மாமியாரும் கத்தத்தேன் செய்ய, நானும் காது கேட்காத மாதிரி போய்கிட்டே இருக்கேன்.
அடியே சின்ன பொண்ணு, வீட்டுக்கு வீடு வாசப்படிடி. என் மாமியாரும் கிழிக்கத்தான் செய்யும். எல்லா மாமியாருக்கும் வாய் கொஞ்சம் அதிகம் தாண்டி.
வசந்தி அக்கா வாய் கொஞ்சம் அதிகமாயிருச்சுன்னா இங்கிட்டும் இங்கிட்டும் கொஞ்சோண்டு தச்சுக்கிற வண்டிதானே, அதுக்கு ஏன் நம்மளை போட்டு கிழிக்குதுங்க?
அந்த வகையில நான் கொடுத்து வச்சபடி நான் கல்யாணம் முடிச்சு வரதுக்கு முன்னாடியே என் மாமியார் போய் சேர்ந்துருச்சு.
ம், நல்லவங்களை மட்டும்தான் ஆண்டவன் சோதிப்பேன், கெட்டவங்களை நல்லாத்தையும் வாழ வைப்பேன்.
அடியே என்னடி சொல்ற?
நான் பொதுவா சொன்னேன்.
அடியேக்களா எம்புட்டு நேரமா பைப்படியில உட்கார்ந்துகிட்டு பேசிக்கிட்டு கிடக்க, இன்னும் தண்ணி வந்த பாட காணாமே. வீட்ல போனாவது ஏதாவது வேலை பார்த்துக்கிட்டு இருக்கலாம். ஆமாக்கா, என் வீட்டுக்காரர் கூட வீட்ல தான் இருக்காரு. என்னை தேடி கீடி வந்துட போறாரு. என் வீட்டுக்காரரு மீனை வாங்கிட்டு வந்தாருடி. நான் தான் ஒரு சட்டியில மூடி வைங்க, நான் தண்ணியை புடிச்சிட்டு வந்து நறுக்கி குழம்பு வைக்கிறேன்னு சொன்னேன்.
சரோஜாக்கா, நீ போய் மீனை கழுவி குழம்பு வைக்கா, நீ போறதுக்குள்ளேயும் பூனை என்ன தூக்கிட்டு போயிட போகுது.
இல்லடி சின்ன பொண்ணு, மூடி வச்சுட்டு என் புருஷன் பக்கத்துலயே தான் உட்கார்ந்திருப்பாரு, போக மாட்டாரு. நான் தண்ணி பிடிக்கிறதுக்கு லேட் ஆனாலும் என் புருஷனே நறுக்கி குழம்பும் வச்சிருவாரு.
பரவாயில்லையே.
சரிடி சின்ன பொண்ணு, பைப்படிக்கு வந்து ரொம்ப நேரம் ஆயிருச்சு. என் மாமியார் இங்கேயே விளக்க மாத்த தூக்கிட்டு வந்துரும். நான் வீட்டுக்கு போறேன், தண்ணி வந்தா சத்தம் போடு.
அக்கா எனக்கு உட்காந்து உட்காந்து பசிக்குதுக்கா, நானும் வரேன்க்கா.
வசந்தி, நீ வாரியா இல்ல பைப்படியிலே உட்கார்ந்திருக்க போறியா? இல்லக்கா, நானும் வாரேன். சரி சரோஜாக்கா, தண்ணி வந்தா சத்தம் போடுங்க, நாங்க போயிட்டு வரோம். சரி ராணி, சத்தம் போடுறேன்.
எத்தே
என்னம்மா?
எத்தே, இன்னைக்கு என்ன சாப்பாடு செய்ய?
எம்மாடி, இன்னைக்கு சமைக்க வேணாமா?
ஏத்தே, எதுவும் ஹோட்டல்ல வாங்கி சாப்பிட போறோமா?
இல்ல மருமகளே, நம்ம பக்கத்து வீட்டு மகால்ல விசேஷம், போகணுமா?
ஓ, சொந்தக்கார வீட்டு கல்யாணம் போல இருக்கு, அதான் போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எத்தே, நீங்க மட்டும்தானே கல்யாணத்துக்கு போவீங்க, எனக்கும் உங்க மையனுக்கும் சமைக்கணும்ல.
எம்மாடி, என் மகனுக்கு போனை போட்டு சொல்லிட்டேம்மா, வேலையை முடிச்சிட்டு மத்தியானம் சாப்பிடறதுக்கு மகாலுக்கு வந்துருனே. நீனும் சீக்கிரமா போய் கிளம்புமா, போயிட்டு வந்துருவோம். பக்கத்துலயே இருந்துகிட்டு வரலைனா கோச்சுக்குருவாமா.
ஆ சரி தே, ரொம்ப நெருங்கின சொந்தக்காரவங்க போல இருக்கு, அதுக்கு தே என்னையும் கூப்பிடுறாங்க, சீக்கிரமா போய் கிளம்புவோம்.
ஹலோ அம்மாடி ராதிகா, கல்யாணத்துக்கு கிளம்பிட்டியாமா? எம்மா, இப்ப தாமா காலை சாப்பாடு தோசை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல கிளம்பிடுவேம்மா. ஏன் மக்கா காலையில தோசை எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க, அப்புறம் கல்யாணக்கார வீட்டுல போய் எப்படி சாப்பிடுவேன் நல்லா? எம்மா, மூணே மூணு தோசை தாமா சுட்டிருக்கேன், சாப்பிட்டுட்டு இருந்தா கிளம்பிடுவேம்மா. எம்மாடி, வரும்போது மருமையனையும் கூட்டிட்டு வாமா. ஆ சரிம்மா, நேத்தே சொன்னீங்கல்ல, அதான் இன்னைக்கு லீவு போட சொல்லிட்டேம்மா ஆபீஸுக்கு. என் மகள்ல எல்லுன்னு சொன்னா என்னையால இருப்பா. சரி மக்கா, டக்கு புக்குன்னு சீக்கிரமா கிளம்பி வாங்க, லேட்டா போனா கோச்சுக்குருவாங்கம்மா. ஆ சரிம்மா, இந்தா கிளம்புறோம். சரி, நம்மளும் சீக்கிரமா போய் கிளம்புவோம்.
என்ன மருமகளே, பக்கத்திலேயே இருந்துகிட்டு இப்படி லேட் ஆக்கிட்டியே. பாரு, வந்தவங்க எல்லாரும் சாப்பிட போயிட்டாங்க போல இருக்கு. சீக்கிரமா வா.
எத்தே கொஞ்சம் துணிலாம் கிடந்துச்சு, அதை துவைச்சு போட்டுட்டு வாரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிருச்சு தே. இப்ப என்னத்தே கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருந்துட்டு அப்புறமாட்டி போய் சாப்பிட வேண்டியதானே.
அம்மாடி, உட்கார்ந்தாலாம் இடம் கிடைக்காதம்மா.
எத்தே பொண்ணு மாப்பிள்ளைக்கு போய் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வருவோம் தே.
அதெல்லாம் எல்லாரும் சொல்லிருப்பாங்கம்மா. என்னம்மா, நல்லா இருக்கியா? ஆ, அம்மா அப்பாலாம் நல்லா இருக்காங்களா? மாமனார் மாமியார்லாம் நல்லா இருக்காங்களா? வந்தவங்கள வான்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டீங்க. ஆ, நல்லா இருக்கேன். எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்க? அடியே என்ன டீ, உன் கல்யாணத்துக்குலாம் நாங்க வந்திருக்கோம், அதுக்குள்ளே மறந்துட்டியே. ஆ, உங்க அப்பாவோட ஒண்ணு விட்ட சொந்தமுடி. ஓ அப்படியா, சரி சரி, உட்காருங்களேன். இல்லம்மா, காலையில இருந்து சாப்பிடாம கிடைக்க வயிறு வேற கப கப கபன்னு பசிக்குது, போய் சாப்பிட போறோம். சாப்பிடுற இடத்துல ஒரே கூட்டமா இருக்கு, அங்க போனாலும் நிக்கத்தான் செய்யணும். நீங்க இங்கேயே உட்காருங்க. லைன்ல நின்னுதான் சாப்பிடணும், உட்கார்ந்தாலாம் வேலைக்காகாது. சரி, எனக்கு கொஞ்சம் உள்ளக்க வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன். ஆ சரிம்மா சரி, உங்க அம்மா அப்பாவெல்லாம் கேட்டேன்னு சொல்லு. ஆ சரி.
எத்தே யாரு தேவுக? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, ஆனா அந்த பொண்ணுக்கு உங்களை தெரியலையே.
யாருக்கு தெரியும்? கல்யாணக்கார வீட்ல யார பார்த்தாலும் இப்படித்தாம்மா பேசணும்.
என்னத்தை சொல்றீங்க? எனக்கு ஒண்ணும் புரியலையே.
என் மருமக இன்னும் மக்காவே இருக்காளே. அம்மாடி, இது யார் வீட்டு கல்யாணம்னே தெரியாதுமா. எப்பயும் பக்கத்துல இருக்கிற மகால்ல எந்த கல்யாணம் வச்சாலும் எந்த விசேஷம் வச்சாலும் நாங்க வந்து சாப்பிட்டுருவோம். அதான் உலக வழக்கம்.
என்னத்தை சொல்றீங்க? இது தெரியாத கல்யாணமா? எத்தே இப்படி எல்லாம் வந்து சாப்பிடக்கூடாது தே, வாங்கதே போயிருவோம்.
அம்மாடி, ஏமா பயப்படுற? நாங்க காலங்காலமா இப்படித்தாம்மா சாப்பிடுவோம். அம்மாடி வாய மூடுமா, நீ சாக்காகிறத பார்த்து எல்லாரும் சந்தேகப்பட போறாங்க. ஜெண்டில வந்து நல்ல புல் கட்டு கட்டிட்டு போயிரணுமா.
எத்தே அங்கிட்டு பாருங்க தே, ஒரு வயசானவர் நம்மள நோக்கித்தே வந்துகிட்டு இருக்காரு.
வாங்கம்மா வாங்க, வந்து உட்காருங்கம்மா. அம்மா, நீங்க பொண்ணு வீட்டுக்காரவங்களா மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்களா?
அண்ணாச்சி, நாங்க பொண்ணு வீடும் கிடையாது, மாப்பிள்ளை வீடும் கிடையாது, மகளுக்கு ஏத்த வீடு.
ஆ, என்னம்மா சொல்ற?
ஆமாங்க, இந்த மகளுக்கு பக்கத்துல தான் எங்க வீடு இருக்கு. இந்த மகால்ல என்ன விசேஷம் நடந்தாலும் நாங்க வந்து சாப்பிட்டுருவோம்.
அட பாவிகளா, லட்ச லட்சமா செலவு பண்ணி கல்யாணத்தை நடத்துனா நோகாம வந்து சாப்பிட்டுட்டு போறாங்களே.
எத்தே நம்மள பாத்துட்டு அந்த ஆளு சாக்காய் போறாரு தே.
மருமகளே, அவர் சாக்காய் போனா என்ன, வீக்காய் போனா என்ன, நம்ம வேலை சாப்பிடுறது. அம்மா, என்னம்மா பக்கத்திலேயே வீட வச்சுக்கிட்டு இம்புட்டு லேட்டா வாரீங்க? அதிகா வாமக்கா வா, உன் அண்ணி கறிதாம லேட் ஆக்கி புட்டா.
எத்தே நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கப்போ, நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கோம் தே. தங்கச்சி நல்லா இருக்கியாம்மா?
ஆ நல்லா இருக்கேன்னே.
ஏமாக்கா ராதிகா, சாப்பிட்டியாம்மா? ஆ சாப்பிட்டேம்மா. முத பந்தியிலேயே உட்கார்ந்து சாப்பிட்டேன். கூட்டம் அதிகமா இருக்குல்ல?
ஏ எப்பா, தெரியாத கல்யாணத்துல மொத ஆளா போய் சாப்பிட்டுட்டு வந்துட்டாளே, பத்தாததுக்கு புருஷனையும் கூட்டிட்டு வந்திருக்கா.
அம்மாடி, எல்லாத்தையும் கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்டியா, இல்ல கூச்சப்பட்டு உட்கார்ந்திருந்தியா? மூணு தாட்டி தாமா கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்டேன். முன்னாடி மாதிரிலாம் சாப்பிட முடியலம்மா.
எத்தே, மட்டன் பிரியாணி அமோகமா இருக்குதே, அப்படி பஞ்சு மாதிரி வெந்திருந்துச்சு தே.
ஓ, அப்படியா மருமையனே?
சீக்கிரமா போய் சாப்பிடுங்க, கூட்டம் அல மோதிக்கிட்டு இருக்கு.
ம்ம், என் மாமியாருக்கு ஏத்த மருமையனே வாச்சிருக்காரு.
மருமையன் கையில என்ன பைய மாதிரி வச்சிருக்காங்க, என்னம்மா அது? எம்மா, மட்டன் பிரியாணி நல்லா இருந்துச்சுல, அதான் ரெண்டு மூணு பார்சல் வாங்கி இந்த கவருக்குள்ள போட்டு வீட்டுக்கு கொண்டு போறோமா. நைட்டு சாப்பாட்டுக்கு ஆயிக்கிறோம்ல. ஆ, சரிம்மா சரிம்மா சரிம்மா. ரொம்ப சாப்பிடவும் தொண்டைக்குள்ள நிக்கிது. போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தா தான் சரியா வரும். நீங்க சாப்பிட்டுட்டு வாங்க. சரிம்மாக்கா, பாத்து போங்க. அம்மாடி, மொய் கவர் எழுதுற லக்கில கவர் போட்டு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. பெரிய டிஃபன் பாக்ஸா குடுக்குறாங்க. ரெண்டு மூணு வாங்கிட்டு போமா. ஆ சரிம்மா. அண்ணி சாப்பிட்டுட்டு வாங்க அண்ணி, நாங்க போறோம்.
ஆ சரி ராதிகா.
அண்ணி நீங்களும் ரெண்டு மூணு பார்சல் வாங்கிக்கிறீங்க, அப்பதான் நைட்டு சாப்பாட்டுக்கு ஆயிக்கிறோம். அண்ணனுக்கு மட்டன் பிரியாணினா ரொம்ப பிடிக்கும் அண்ணி.
ஆ சரிம்மா.
தே, பிரெட் அல்வா இங்க சூப்பரா இருக்குதே, அதை கேட்டு வாங்க, நான் மறந்துட்டேன். நீங்க வரும்போது ஒரு கப்பு நிறைய வாங்கிட்டு வாங்க தே.
ஆ சரிங்க மருமகனே, வாங்கிட்டு வரேன்.
ஓசி சாப்பாடு சாப்பிட என்னமா அலையுதுக. ம், பூரம் விட்டு நெய்யே என் பொண்டாட்டி கையே நானா. ம், விட்டா இந்த மகாலையே தூக்கிட்டு போயிருங்க போலயே.